ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
திருப்பாடல் 67. கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக.
வரலாத்துல நடந்த ரொம்ப முக்கியமான ஒரு தேர்வை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருத்தருக்கு என்ன வேணும்னாலும் கேட்கலான்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவங்க ஞானத்தை கேட்கறது ஏன் அவ்வளவு பெரிய விஷயமா பார்க்கப்படுது? வாங்க, சாலமோன் ராஜாவோட கதை மூலமா இத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த கதைய ஒரு பவர்ஃபுல்லான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன வர வேணும்னாலும் கேட்கலான்னு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன கேட்பீங்க? பணம், புகழ், இல்ல வேற ஏதாவது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம கதையோட ஹீரோ சாலமன் ராஜாவுக்கு இதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் புதுசா ராஜா ஆனதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான கட்டத்துல தான் இந்த கதை ஆரம்பிக்குது. புது ராஜாவா சாலமோன் தன்னோட அர்ப்பணிப்ப கடவுளுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டாரு. அதுக்காக அந்த காலத்துல ரொம்ப முக்கியமான வழிபாட்டு தலமா இருந்த கிபோயோனுக்கு ஒரு பெரிய யாத்திரை போறாரு. அங்க அவர் செஞ்ச ஒரு விஷயம் எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சது. ஒரே பலிபீடத்துல 1000 எரிபலிகளை செலுத்தினாரு. யோசிச்சு பாருங்க, 1000. அந்த காலத்துல இது உண்மையிலே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அர்ப்பணிப்பு. அவ்ளோ ஆழமான பக்திக்கு அப்புறம் அன்னைக்கு ராத்திரி ஒரு அதிசயம் நடந்துச்சு. சாலமோனோட கனவுல கடவுள் தோன்றி அவரோட வாழ்க்கையே மாத்த போற ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. கடவுளே நேர்ல வந்து உனக்கு என்ன வேணும் கேளுன்னு சொன்னா ஒரு மனுஷன் என்ன கேட்பான்? சாலமோனோட பதில் அவரோட குணத்தை பத்தி நமக்கு ரொம்ப ஆழமா புரிய வைக்குது. ஒரு பெரிய தேசத்தை ஆள்ற பொறுப்பு இப்ப அவர் கையில இருக்கு. அவரோட அப்பா தாவீது ஒரு பெரிய ராஜாவா இருந்தாலும் அந்த பெரிய பொறுப்பை நினைச்சு பார்த்த சாலமோன் தனக்கு அனுபவம் கம்மின்றத வெளிப்படையா ஒத்துக்கிட்டாரு. அவரோட பதில்ல அவ்வளவு ஒரு பணிவு இருந்துச்சு. இவ்ளோ பெரிய பொறுப்புக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன பையன் மாதிரி, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்றாரு. ஒரு தலைவனுக்கு இதை விட ஞானத்தோட முதல் படி வேற என்ன இருக்க முடியும்?
பாருங்க, அவர் தனக்காக எதுவுமே கேட்கல. அதுக்கு பதிலா தன் மக்களை சரியா வழி நடத்துற திறமைய கேட்டாரு. எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு பார்த்து சரியான தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு ஞானமான மனசு மட்டும்தான் கேட்டாரு.
இப்படி ஒரு தன்னலமே இல்லாத ஜெபத்துக்கு கடவுளோட பதில் என்னவா இருந்துச்சு? சாலமோனோட இந்த ஒரு விஷயம் கடவுளுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. ஏன்னா அவரு தனக்கு என்ன லாபம்னு பார்க்காம தன்னோட கடமையை சரியா செய்யறதுக்கு தேவையான ஞானத்தையும் பகுத்தறிவையும் தான் பெருசா நினைச்சாரு. பொதுவா மத்த ராஜாக்கள்லாம் என்ன கேட்டிருப்பாங்க? ரொம்ப நாள் வாழணும், நிறைய செல்வம் வேணும், இல்லைன்னா எதிரிகள் எல்லாரும் அழியணும்னு கேட்டிருப்பாங்க. ஆனா சாலமோன் இதுல எதையுமே கேட்கல. அவரோட கோரிக்கை ரொம்பவே வித்தியாசமா தனித்துவமா இருந்துச்சு. சாலமோன் ஞானத்தை மட்டும் கேட்டதால கடவுள் அவருக்கு அத கொடுத்தாரு. ஆனா அதோட நிறுத்தல. அவர் கேட்காத செல்வத்தையும் புகழையும் கூடவே பரிசா கொடுத்தாரு. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நாம சரியான விஷயத்துக்கு முன்னுரிமை கொடுத்தா மத்த நல்ல விஷயங்கள் எல்லாம் தானா நம்மள தேடி வரும். கடவுளோட பரிசு இதோட முடியல. அவருக்கு ஒரு பெரிய வாக்குறுதியும் கிடைச்சது. உன் வாழ்க்கையில உனக்கு உன் நிகரான ஒரு ராஜா இனிமேல் இருக்கவே மாட்டான். இந்த ஒரு வரம் தான் சாலமோனோட புகழ வரலாத்துல நிரந்தரமா நிலைநிறுத்துச்சு. சரி, இந்த பழைய காலத்து கதையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாகம் என்ன?
இந்த கதை சொல்ற பாடம் காலத்தை கடந்தது. ஒரு உண்மையான தலைமை பண்புங்கிறது பதவியிலேயோ அதிகாரத்திலேயோ இல்ல, அது மத்தவங்களோட நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல இருக்கு. சொந்த லாபத்தை விட நீதியும் சரியான புரிதலையும் தேடுறதுதான் ஒரு தலைவனை உண்மையிலே பெரிய ஆளா ஆக்குது.
ஆக இந்த கதை கடைசியா நம்ம கிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. நம்ம வாழ்க்கையில நாம எதை தேடி ஓடிட்டு இருக்கோம்? எதுக்கு உண்மையான மதிப்பு கொடுக்கறோம்? நம்மளோட தேர்வுகளும் சாலமோன் மாதிரி ஞானத்தை தேடி போகுதா? யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
திருப்பாடல் 92. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமை மிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. அறிவிலிகள் அறியாததும் மூடர் உணராததும் இதுவே. பொல்லார் புல்லை போன்று செழித்து வளரலாம், தீமை செய்வோர் அனைவரும் பூத்து குலுங்கலாம். ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே. நீரோ ஆண்டவரே என்றுமே உயர்ந்தவர். ஏனெனில் ஆண்டவரே, உம் எதிரிகள், ஆம் உம் எதிரிகள் அழிவது திண்ணம். தீமை செய்வோர் அனைவரும் சிதறுண்டு போவர். காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தீர். புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டேன். எனக்கு எதிரான பொல்லார்க்கு நேரிட்டதை நான் காதார கேட்டேன். நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர். என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே என் பாறை, அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர்.
வேலைப்பளு, ஒரே சோர்வு, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க டைமே இல்ல. இதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு ரொம்ப பழக்கமான விஷயங்கள் மாதிரி இருக்குல்ல? அப்படின்னா இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கானதுதான். நாம இப்ப பார்க்க போறது தலைமை பண்பு, கருணை, இதையெல்லாம் பத்தின ஒரு ரொம்ப பழமையான கதை. ஆனா இதுல பர்ன் அவுட் எப்படி ஹேண்டில் பண்றதுல இருந்து ஒரு உண்மையான லீடர்னா யாருங்கிறது வரைக்கும் நம்ம இன்னைய வாழ்க்கைக்கும் தேவையான எக்கச்சக்கமான பாடங்கள் இருக்கு.
கதையோட மொத்த சாரத்தையும் இந்த ஒரு வரி அப்படியே புடிச்சிடுச்சு இல்லையா?
ஆயரில்லா ஆடுகள், இதோட அர்த்தம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு வழிகாட்டி இல்லாத ஆட்டு மந்தை எப்படி இருக்கும்? பாதுகாப்பு இல்லாம எங்க போறதுன்னு தெரியாம ஒரு மாதிரி தொலைஞ்சு போன மாதிரி தானே இருக்கும். சரி, இந்த கதைக்குள்ள இது எப்படி பொருந்ததுன்னு நாம இப்போ விரிவா பார்க்கலாம் வாங்க. சரி, கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். தலைப்பு பணிச்சுமையும் ஓய்வின் தேவையும். இதுல திருத்தூதர்கள் படுற சோர்வை பத்தி தான் நாம முதல்ல பார்க்க போறோம். இது வெறும் பழைய கதைன்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு நம்மள பல பேர் ஆபீஸ்லயோ இல்ல நம்மளோட பர்சனல் லைஃப்லயோ அனுபவிக்கிற அந்த பர்ன் அவுட்டோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் இது. இந்த சீனை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். திருத்தூதர்கள் எல்லாரும் அவங்க வேலைய முடிச்சிட்டு திரும்பி வராங்க. அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க, என்னெல்லாம் கத்து கொடுத்தாங்கன்னு ரிப்போர்ட் பண்றாங்க. ஆனா அவங்க நிலைமை எப்படி இருக்குன்னா, செஞ்ச வேலைய பத்தி பேச ஆர்வம் இருக்கு, ஆனா உடம்புல சுத்தமா தெம்பு இல்ல. அந்த அளவுக்கு வேலை பழும். சாப்பிட கூட டைம் இல்லாம மனசளவுலயும் சரி உடல் அளவுலயும் சரி முழுசா சோர்ந்து போயிருக்காங்க. இதுதான் பர்ன் அவுட்டோட உச்சக்கட்டம்னு சொல்லலாம். இங்க தாங்க ஒரு நல்ல தலைவரோட குணம் பல்லுச்சுன்னு தெரியுது. பாருங்க, அவங்க டீம் வந்து ரிப்போர்ட் பண்ணும்போது அவர் முதல்ல ரிப்போர்ட்டை கேட்கல, பாராட்டவும் இல்ல. அவங்க முகத்தை பார்த்த உடனேயே அவங்களுக்கு என்ன தேவைன்னு கண்டுபிடிச்சிடுறாரு. பிரச்சனை என்ன? சாப்பிடக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு பர்ன் அவுட். தீர்வு, உடனே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அவ்வளவுதான். தன்னோட டீமோட நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் ஒரு சிறந்த தலைமைக்கான முதல் அடையாளம். சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். விடாப்பிடியான மக்கள் கூட்டம். இப்போ அவங்க எல்லாரும் ஓய்வெடுக்க ஒரு அமைதியான இடத்துக்கு படகுல போகலான்னு பிளான் பண்றாங்க. ஆனா கதை அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடுமா என்ன? அவங்க பிளான்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. இந்த கூட்டத்தோட வேகத்தையும் தீவிரத்தையும் கொஞ்சம் பாருங்க. அவங்க சும்மா நடந்து வரல. முதல்ல இவங்க படகுல கிளம்புறத பாக்குறாங்க. அப்புறம் இவங்க யாருன்னு அடையாளம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சா அடுத்த நிமிஷம் சுத்துப்பட்டுல இருக்கிற எல்லா ஊர்கள்ல இருந்தும் கால்நடையாவே ஓட ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு வேகமானா படகுல போனவங்களை விட வேகமா ஓடி போய் அவங்க கரை சேர்றதுக்கு முன்னாடி அங்க போய் காத்துட்டு இருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த அந்த தனிமை, அந்த அமைதி எல்லாமே போச்சு. இது எதை காட்டுதுன்னா, அந்த மக்களோட தேவை எவ்வளவு ஆழமா இருந்திருக்குன்னு காட்டுது. இப்போ நம்ம கதையோட ஒரு முக்கியமான ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு கட்டத்துக்கு வர்றோம். ஆயர் இல்லாத ஆடுகளின் நிலை. அதாவது கரையில இறங்குன அந்த தலைவர் தனக்காக காத்துட்டு இருக்கிற அந்த பெரிய கூட்டத்தை பாக்குறாரு. அப்போ அவருக்குள்ள ஒரு ஆழமான உணர்வு ஏற்படுது. இந்த இடத்துல ஆயர் அப்படிங்கிற வார்த்தையோட உண்மையான அர்த்தத்தை நாம புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆயர்னா சும்மா ஆடு மேய்க்கிறவர் மட்டும் இல்ல, அவர்தான் அந்த மந்தைக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு பாதுகாவலர். ஆபத்து வராம பாத்துக்கிறது, பசிக்கு நல்ல இடமா பாத்து கூட்டிட்டு போறது, சரியான வழியில வழி நடத்துறது, இதை எல்லாத்தையும் செய்யறவர் தான் ஆயர். சோ இந்த இடத்துல ஆயருங்கிறது வழிகாட்டுதலையும் அக்கறையையும் குறிக்குது. இதுதாங்க இந்த கதையோட மையப்புள்ளி, அதோட இதயமே இதுதான்.
அந்த நேரத்துல அவர் நினைச்சிருந்தா எரிச்சல் பட்டிருக்கலாம், ச்சே நம்மளோட ஓய்வே போச்சேன்னு கோவப்பட்டிருக்கலாம். ஆனா அவர் அதெல்லாம் செய்யல. தன்னோட சொந்த சோர்வு, தன்னோட டீமோட தேவை, இது எல்லாத்தையும் தாண்டி அந்த மக்களோட நிலைய பாக்குறாரு. வழிகாட்டி இல்லாத ஆடுகளை போல அலைஞ்சு திரிஞ்ச அவங்கள பார்த்ததும் அவருக்குள்ள வந்தது கோவம் இல்ல, பரிவுதான். சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். பரிவு போதனையாக மாறுகிறது. அந்த பரிவு, அந்த இரக்கம் ஒரு உணர்வோடு நின்னுடுச்சா இல்ல, அது எப்படி ஒரு செயலாக மாறுச்சுங்கிறது தான் இப்ப பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அவருக்குள்ள ஏற்பட்ட அந்த பரிவு நேரா போதனையா மாறுது. அதாவது ஒரு உணர்வு ஒரு செயலா மாறுது. அந்த மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யற ஒரு செயலா. இது ஒரு நேரடியான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கனெக்ஷன். ஒரு நிமிஷம் யோசிங்க, ஏன் போதனை? அவர் வேற ஏதாவது செஞ்சிருக்கலாமே, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஆனா அவர் பாக்குறாரு, அந்த மக்களுக்கு இருந்தது வயித்து பசி இல்ல, வழிகாட்டுதலுக்கான ஒரு பசி. அவங்களோட ஆழமான தேவை அறிவும் சரியான வழிகாட்டுதலும் தான். அப்போ உண்மையான கருணைங்கிறது என்ன? மக்கள் கேக்குறத குடுக்கறது இல்ல, அவங்களுக்கு உண்மையிலே என்ன தேவையோ அதை கண்டுபிடிச்சு கொடுக்கறது தான். அதனாலதான் அந்த பரிவு போதனையா மாறுச்சு. சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வர்றோம். ஒரு நல்ல ஆயரின் குணங்கள். இந்த சின்ன சம்பவத்திலிருந்து ஒரு நல்ல தலைமை பண்பை பத்தி நாம என்ன கத்துக்க முடியும்? இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னென்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த கதை ஒரு சிறந்த தலைவருக்கு இருக்க வேண்டிய மூணே மூணு முக்கியமான குணங்களை ரொம்ப அழகா சொல்லுது. முதல்ல கவனித்தல், அதாவது அந்த மக்களோட ஆழமான தேவை என்னன்னு அவர் பார்த்தாரு. ரெண்டாவது பரிவு, அவங்களோட நிலைமைய பார்த்து மனசுல இரக்கப்பட்டாரு. கடைசியா செயல், வெறும் இரக்கத்தோட நிக்காம அவங்களுக்கு போதிக்க ஆரம்பிச்சு ஒரு வழிகாட்டுதல கொடுத்தாரு. சிம்பிளா சொல்லணும்னா கவனிப்பது, உணர்வது, செயல்படுவது, இதுதாங்க சூத்திரம். ஆக இந்த கதையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். உண்மையான தலைமைங்கிறது அதிகாரத்தை பத்தினது இல்ல, இல்ல ஒரு பெரிய பதவியில இருக்கிறதும் இல்ல. அது ஒரு தேவையை சரியா கண்டறிஞ்சு அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கான கருணையோட செயல்படுறதுதான். அவ்வளவுதான். சரி, கடைசியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். இன்றைய உலகத்துல நம்மளோட ஆயர்கள் யாரு? நாம யார்கிட்ட இருந்து வழிகாட்டுதல எதிர்பார்க்கிறோம்? ஒருவேளை இதை விட எல்லாம் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. மத்தவங்களுக்கு வழிகாட்டுதல எதிர்பார்க்கிற நாம நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு நல்ல ஆயரா இருக்க முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.